ஃப்ரெண்ட்ஸ், bhel நிறுவனத்தில் தான் வந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. Supervisor லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. So last date of online application வந்து பாருங்கள், நைன்டீன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணோம், அதுக்கப்புறம் ஆஃப்லைன்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat heavy electricals லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிலையும் ப்ராஜெக்ட் Supervisor லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஒரு முப்பத்தி மூணு வேகன்சி பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு வந்து eighteen, maximum twenty thirty two வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஸோ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ பிடபிள்டியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு வந்து ஒரு பதினேழு வேகன்சியும் ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு வந்து ஒரு பதினாறு வேகன்சி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து ஸோ அதாவது ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டீட்டெயில் குவாலிஃபிகேஷன். ஸோ அதாவது பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் இன்ஜினியர்லேயே வந்து உங்களுக்கு F T A F T A one F T A டூன்னு கொடுத்துருக்காங்க பதில். அதில் வந்து எஃப்டிஏ ஒன்னுக்கு வந்து பார்த்தோன்னா டிகிரியில் அதாவது இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர்லேருந்து எஃப்டிஏ டூவில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து எஃப்டிஏ த்ரீ அதுக்கு வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் Supervisor லெவல் போஸ்டிங்ஸ். இதுக்கு வந்து டிப்ளமோல வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க, அதே மாதிரி டிப்ளமோல வந்து மெக்கானிக்கல் முடிச்சவங்க, டிப்ளமோலேயும் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக வந்து உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. F T A three, F T A three, F T A four, F T A ஃபைவ்னு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டிப்ளமோ முடிச்சவங்க வந்து ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் இயர் உங்களுக்கு eighty four thousand, second year வந்து எயிட்டி எயிட்டி எயிட் தௌசண்ட் இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ரெண்டு வருஷம் உங்களுக்கான ஒர்க் டியூரேஷன் வந்து இருக்க போது. ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு வந்து பாருங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அதுக்கப்புறம் forty eight thousand second year வந்து உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பர்சனல் இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும். அந்த பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் ஒன் is to ten ratio படி உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இங்கே இருக்குது, அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ் இருந்தால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் வந்து ஸோ அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தோன்னா ஸோ ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம்.
அது வந்து எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான ரிசிப்ட்டுமே வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அது வந்து நான் என்ன டீட்டெயிலாக சொல்கிறேன். அதாவது ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஒன்று வரும். அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியை நீங்கள் எல்லாம் இணைக்கணும். இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டடாக இணைச்சு, அது மட்டும் இல்லாமல் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அதையுமே நீங்கள் அந்த ஸ்லிப்பையுமே நீங்கள் வச்சு, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பெங்களூர் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ ஆஃப்லைன் மோட்லையும் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும். அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து அதோட உங்களோட அக்னாலஜ்மெண்ட்லேருந்து உங்களோட ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி எல்லாம் இணைச்சி நீங்கள் ஆஃப்லைன்லேயும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்ரஸ்மே வந்து இருக்குது. பெங்களூர் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் சிக்ஸ்டீன்த் ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன பற்றில ஹார்ட் காப்பியாக நீங்கள் சென்ட் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் ஏப்ரல்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அது வந்து நம்ம இதுக்கு வந்து கிடையாது. அதாவது ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் ஏப்ரல் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து இது வராது. நைன்டீன்த் ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.